வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் வார்மர்னால் என்ன, அதுக்கும் பித்ருக்கும் என்ன சம்மந்தம், இந்த ட்ரிபிள் வார்மர் உடம்புல என்னெல்லாம் பண்ணுது, இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாமா? சரி, இந்த ட்ரிபிள் வார்மருங்கிறது என்ன அப்படின்னா மூன்று வகையான தட்ப வெப்ப நிலைகளை கொண்டது தான் ட்ரிபிள் வார்மர். இதுவுமே எப்படி லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி பார்க்க முடியாது, அது மாதிரி ட்ரிபிள் வார்மருங்கிறதையுமே நம்மளால் பார்க்க முடியாது. இதுவும் ஒரு சக்தி மெரிடியன் மட்டும்தான். ஓகேயா? சரி, இதனால என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம்ங்கிற மூணு வகையான இது இருக்குது இல்லையா? நாடி நாடி பார்ப்பாங்க இல்லையா? அதில் வாதம், பித்தம், கபம்ங்கிற மூணு விஷயங்களை கவனிப்பாங்கல்ல சித்த வைத்தியத்தில். இப்போ இந்த பித்தம்ங்கிறது வந்து ஹீட்டை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த ஹீட்டு தான் உடம்புல இருக்கிற நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆஃப் வியாதிகளுக்கு காரணம். நான் சொல்கிற வியாதிகள்ங்கிறது ஒரு சின்ன சின்ன ச ஜலதோஷத்துலேருந்து ஆரம்பித்து கேன்சர் வரைக்கும் உண்டான க்ரானிக் டிசீசஸை கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த பித்தம்ங்கிற அந்த நாடி. இந்த பித்த நாடி வந்து ஜாஸ்தி ஆக ஆக உடம்புல ஏகப்பட்ட நெகட்டிவ் இது வரும். ஏன்னா உடம்புல கிளென்சிங் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத்தில் பிரச்சனை வரும், பிராணசக்தியில் ப்ராப்ளம் வரும், இப்படி எல்லா ப்ராப்ளமையும் க்ரியேட் பண்ணும். சரி, இப்போ இந்த ட்ரிபிள் வார்மருங்கிறது நம்ம ஒரு கரு, தாயின் கருவில் உருவாகும் போதே அந்த தட்பவெட்ப நிலையை பொறுத்து தான் நம்ம உருவாயிருக்கோம். ஓகேயா? எப்படி ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பதினாலு தலைமுறை பாவ புண்ணியங்கள் காரணமாக இருக்குதோ, இந்த ட்ரிபிள் வார்மருடைய ஃபங்க்ஷனிங் அதையும் டிசைட் பண்ணுறது உங்களுடைய பித்ரு நாடி தான். ஓகே, இப்போ நமக்குமே ஒரு அஸ்ட்ரல் பாடின்னு ஒன்று இருக்குது எல்லாருக்குமே. ஸோ அந்த அஸ்ட்ரல் பாடி தான் இந்த ட்ரிபிள் வார்மரை மெயினாக ஹேண்டில் பண்ணுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ட்ரிபிள் வார்மரை பற்றி நிறைய மிஸ்டிக்கல் விஷயங்கள் இருக்குது அப்படின்னு போ சொல்கிறாங்க தெரியுமா? இன்னுமே சயின்டிஃப் சயின்டிஸ்டால் நிறைய விஷயங்கள் ட்ரிபிள் வார்மரை பற்றி கண்டுபிடிக்க முடியாமலும் இருக்குது. அது சயின்ஸை தாண்டி ஞான நிலையை நம்ம க இது பண்ணும்போது, ஞானத்தை யூஸ் பண்ணி அதை பார்க்கும்போது, அந்த கோணத்தில் அதை பார்த்தோம் அப்படின்னா மூன்று வகையான ஹீட் இருக்குது. நம்மளுடைய லோவர் அப்டமன், அதாவது தொப்புள் அந்த பகுதியில் வர்ற ஒரு போர்ஷன், அப்புறம் நடு போர்ஷன் ஒன்று, அப்புறம் மேல் போர்ஷன், இது தைராய்டுக்கு கீழே வருது. அப்போது முதல்ல இருக்கிறது அந்த தீஜுவாலையின் ஷ அந்த நெருப்பு வந்து சின்னதாக, அப்புறம் நடுநிலையாக மீடியமாகவும், அப்புறம் கொஞ்சம் பெருசாகவும் அந்த ஹீட் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இது பாடியில் மெயின் போர்ஷனை கவர் பண்ணிடுது பாருங்களேன். ஹார்ட் ஃபங்க்ஷனிங்காக இருக்கட்டும், அங்கே தான் லங்ஸ் இருக்குது, ஸ்ப்ளீன் இருக்குது, பேங்க்ரியாஸ் இருக்குது, ஸ்டொமக் இருக்குது, தொப்புள் இருக்குது.
ஸோ உங்களுடைய ஹரா சக்கரா இருக்குது, தைராய்டு சக்கரா. ஸோ உங்களுக்கு உடம்புல சப்த நாடிகள், உங்கள் உடம்பு நம்ம நல்ல சீராக இயங்கணும் அப்படின்னா இந்த ட்ரிபிள் வார்மர் ஒழுங்காக ஃபங்க்ஷனிங் ஆனால் தான் அது வந்து சரியாக இயங்கும். இப்போ நான் இது சொன்னதுக்கப்புறம் இது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பித்ரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த ட்ரிபிள் வார்மரில் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். சரிங்க, இப்போ நான் இது ஏன் சொல்கிறீங்க எங்களை பயமுறுத்துறதுக்கான? சத்தியமாக இல்லைங்க. நான் இந்த மண்டே ஒரு கிளாஸ் ஷெட்யூல் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டடி பண்ணி இதுக்கான ஒரு மெடிடேஷன் ப்ரொசீஜர் ஒன்று கொடுக்குறேன். அது போக அதில் ஒரு டேப்பிங் மெத்தட் ஒன்று இருக்குது. அந்த டேப்பிங் மெத்தட் வந்து தேவையில்லாத இந்த நெகட்டிவ் இருக்கிறத ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரிபிள் வார்மர் பாயிண்ட்டை ஸ்டிமுலேட்டும் பண்ணும். ஸோ that இது என்ன நடக்குது, ட்ரிபிள் வார்மர் பாயிண்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம வந்து அந்த இதை கிளென்சிங்கும் பண்ணுறோம். ஓகேயா, பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு மந்திர ஜபம் பண்ண போகிறோம். இப்போ இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் அந்த டேப்பிங் பண்ணுறது மூலியமாக அந்த நெகட்டிவ்ஸ் வந்து கிரவுண்டிங் ஆகும். அதே மாதிரி அந்த நாடிஸ், ட்ரிபிள் வார்மர் நாடி வந்து இயங்க ஆரம்பிக்கும். கம்மியாக இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ராப்பராக இயங்க ஆரம்பிக்கும். சரி, அதனால என்ன யூஸ் அப்படின்னா உங்களுடைய உடம்புல தட்பவெட்ப நிலை சமநிலை ஆக ஆரம்பிக்கும். இப்போ இதில் நம்ம இன்னொரு பிராணாயாமம் டெக்னிக்கும் ஒன்றும் பார்ப்போம். அது உங்களுடைய பாடியை குளிர்விக்கிறதுக்காக நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த பித்ரு கிளாஸ்ன்னு ஒன்று நான் ஷெட்யூல் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது நம்ம ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜலதோஷத்துலேருந்து கொடிய நோய் வரைக்கும் ஏற்படுத்தக்கூடிய இந்த பித் பித்ரு நாடியான இந்த ட்ரிபிள் வார்மரை எப்படி கிளென்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணுறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சொல்லுவாங்க இல்லையா, fully understanding is a problem is half solved அப்படின்னா ஒரு பிரச்சனை இதுதான்னு நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டோன்னா அதை பாதி சால்வ் பண்ண மாதிரி. இப்போ இதில் பிரச்சனை இருக்குது, இதனால தான் நம்ம உடம்புல நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஈவன் இன்ஃப்ளமேஷன்லேருந்து கட்டிகள் வரைக்கும் ஃபார்ம் ஆகிறதுக்குமே இதுதான் மெயின் ரீசனாகவும் இருக்குதுங்க இந்த பித்தா. ஸோ இதுதான் மெயின் காரணம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாச்சு. அப்போ சொல்யூஷன் ஈஸி தானே. ஸோ சொல்யூஷனையும் அந்த இறைவன் நம்ம மாஸ்டர் தந்ததுனால அதையும் வச்சு தான் அந்த கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ யாரெல்லாம் வில்லிங்கோ தாராளமாக அட்டன் பண்ணி இதை என்கிட்டேருந்து கற்றுக்கோங்க. இது டெய்லி பண்ணணுங்க. ரேக்கி மாதிரி இருபத்தோரு நாள் அப்படிலாம் கிடையாது, இருபத்தி ஒரு நாள் கிடையாது. இது டெய்லியே நீங்கள் பண்ணுறீங்க. இந்த கிளென்சிங் டெய்லி நம்ம பண்ண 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 உங்களுடைய உடம்புல இருக்க தட்பவெட்ப நிலை சமமாகி, ஈவன் நமக்கு மெடிடேஷன் எல்லாம் வருது, ஹீட் ஜென்ரேட் ஆகுது, ஹீட்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஹீட்டு கூட இருக்க மாட்டேங்குதுங்க. இந்த ப்ராக்டிஸையும் செஞ்சுட்டு நம்ம மெடிடேஷன் பண்ணா, நான் சொல்கிறது இப்போ ஹையர் லெவலில் நான் பண்ணுற அந்த மெடிடேஷனுக்கு கூட அந்த ஹீட் வந்து ஜாஸ்தி ஆகாமல் ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. இது எனக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க.
சரிங்க, இது ரேக்கி கற்றுக்கிட்டவங்க மட்டும்தான் இந்த ப்ராக்டிஸை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நான் அப்படி இதை வந்து டிசைன் பண்ணலை. ஒரு காமன் பீப்புளுமே இதை பண்ணணும், அவங்களுமே நோயிலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக தான் இதை நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் ரேக்கி கற்றுக்காதவங்களா இருந்தீங்கன்னா நான் அது கூட உங்களுக்கு அல்ட்ரேஷனாக எப்படி பண்ணலாம் கூட நான் கிளாஸ்லேயே சொல்லி கொடுத்துருவேன். ஸோ that உங்களுக்கு இது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முடிஞ்சவங்க இதை கற்றுக்கோங்க. தயவு செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு அது பயன்பெறட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Thank you.